பிள்ளை பாவாடைராயன் அங்காளம்மன் பிள்ளையாகவும் காவல் தெய்வமாக உள்ள பிள்ளை பாவாடைராயன் கல்வி காத்தான் என்ற பெயரோடு வளர்ந்து வந்தார். பெத்தாண்டவன் பெத்தாண்டச்சி தம்பதிக்கு குழந்தை இல்லாததால் ஈசன் அருளால் கல்வி காத்தான் அவதரித்தார். அவர் தந்தை பெத்தாண்டவன் கொள்ளையடித்து வாழ்ந்து வந்ததால் அதே தொழிலை தனது மகன் கல்வி காத்தானையும் செய்யும்படி வற்புறுத்தினார். அது பிடிக்காமல் அவர் வீட்டிலிருந்து சென்று அன்னை அங்காளம்மனிடம் சரணடைந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு சாரார் அங்காளம்மனை தவிர வேற யாரையும் அம்மா என என் நாக்கு உச்சரிக்காது என்று தனது நாக்கை பிடுங்கி அங்காளம்மன் பாவாடையில் போட்டார் என்றும், ஒரு சாரார் அம்மன் கல்விகாத்தானை சோதிக்க படையல் கேட்டவுடன் கல்விகாத்தான் தனது குடலையும் உள்நாக்கையும் பிடுங்கி அம்மன் பாவாடையில் படையல் போட்டதால் அவரை பிள்ளை பாவாடைராயன் என்று அழைக்கின்றார்கள். மேல் மலையனூர் அங்காளம்மன் கோவிலை கட்டியதும் பிள்ளை பாவாடைராயன் என்று சொல்லுகிறார்கள். சர்வமும் அங்காளிமயம். ஓம் சக்தி.
பாவாடைராயன் ஐயா, படைக்கு நல்ல வீரன் ஐயா, அண்ணன் தம்பி 7 பேராம், அதில் ஒருவர் பாவாடைராயன் ஐயா.
மேலும் பல அங்காளம்மன் தகவல்களை குலம் காக்கும் அங்காளி என்ற சிறப்பு தொடரில் பகிர உள்ளோம். இணைந்திருங்கள் நம் சேலத்து தெய்வங்களுடன்.